இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், tamil முற்போக்கு கூட்டணி என எதிர்க்கட்சியின் பல கட்சிகள் இதில் ஒன்றிணைகின்றன. ஊடகங்களுக்கு முன் எப்போதும் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்த தரப்புகள் இப்போது ஒன்றிணைந்துள்ளன. அந்த ஒன்றிணைந்த ஊடக கலந்துரையாடலில் ஒடுக்குமுறையை எதிர்ப்போம், ரணிலுக்காக 26ஆம் தேதி முன்வருவோம் என்ற சுலோகம் இருந்தது. உண்மையில் இந்த ஒன்றிணையும் நபர்கள் ரணிலுக்காக ஒன்றிணைந்தார்களா? ரணில் விக்ரமசிங்கவின் கைதில் அரசியல் பழிவாங்கல் நடந்துள்ளதா? 30 ஆண்டுகால போரின் போது நாட்டுக்காக ஒன்றிணையாத குழுவினர் பேரழிவை ஏற்படுத்திய சுனாமி பேரிடரின் போது நாட்டுக்காக ஒன்றிணையாத குழுவினர், கோவிட் தொற்று காலத்தில் நாட்டுக்காக ஒன்றிணையாத குழுவினர், அண்மையில் நிகழ்ந்த பொருளாதார நெருக்கடியின் போது நாட்டுக்காக ஒன்றிணையாத குழுவினர் தற்போது அனைத்து வேறுபாடுகளையும் ஒருபுறம் வைத்துவிட்டு ஒன்றிணைந்துள்ளனர். இந்த ஒன்றிணைவு நாட்டுக்காகவா? இல்லை. பல ஆண்டுகளாக மாறி மாறி மக்களை ஏமாற்றி இந்நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து பல்வேறு வகையான குற்றங்களை செய்து அரசாங்க அதிகாரத்தை பெற்று வந்த குழுவினர் தற்போது அரசாங்க அதிகாரத்தை இழந்துள்ளனர். அவர்கள் எப்போதும் எதிர்பார்க்காத குழுவிற்கு அரசாங்க அதிகாரம் கிடைத்துள்ளது. அதனால் அவர்கள் செய்த தவறுகளுக்கு சட்டத்தின்படி தண்டனை கிடைக்குமா என்று அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஊடக பேட்டியின் போதும் அந்த அச்சம் அவர்களின் முகங்களில் தெளிவாக தென்பட்டது. எப்போதும் கைது செய்யப்பட முடியாது என்று கூறப்பட்ட ரணில் விக்ரமசிங்க கூட சட்டத்தின் முன் குற்றவாளியாக மாறியதால் கடந்த காலங்களில் தாங்கள் செய்த தவறுகள் குறித்து அறிந்த அனைவருமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா என்று அச்சமடைந்துள்ளனர். இதில் எதிர்க்கட்சியின் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நடத்திய ஊடக மாநாட்டில் தற்போது உயர்தரப்பினர்கள் ஏனையவர்கள் என்ற அரசியல் பிரிவினை உருவாக்கப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவிற்கு நாங்கள் இவ்வாறு நினைவூட்டுகிறோம். முன்னர் இந்த கட்சிகளுக்கு அரசாங்க அதிகாரம் இருந்த காலத்தில் அவர்களாலேயே பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டன. சில சமயங்களில் sinhala tamil மக்களிடையே பிரிவினையை உருவாக்கியது. உருவாக்கப்பட்ட அந்த பிரிவினைகள் காரணமாக நம் நாட்டின் சகோதர மக்களே ஒருவருக்கொருவர் எதிராக 30 ஆண்டுகளாக யுத்தம் செய்தார்கள். 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்த பின்னர் இனவாத குழுக்களை உருவாக்கி மீண்டும் sinhala முஸ்லிம் மக்களிடையே பிரிவினையை உருவாக்கியது அலுத்கம நிகழ்வு, திகன நிகழ்வு, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னரான நிகழ்வுகள் மற்றும் சொத்துக்கள் பெருமளவு அளிக்கப்பட்டது. சில சமயங்களில் அவர்கள் tamil முஸ்லிம் மக்களிடையே பிரிவினைகளை உருவாக்கினார்கள். அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக வழிபாடுகளில் பங்கேற்க சென்ற கத்தோலிக்க மக்களை இலக்கு வைத்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை திட்டமிட்டு செயல்படுத்தினர். அவர்களுக்கு எதிரான அரசியல் கருத்துக்களை கொண்ட அரசியல் இயக்கங்களின் தலைவர்கள் மற்றும் இளைஞர் குழுக்களை மொத்தமாக படுகொலை செய்தனர். சித்திரவதை முகாம்களை நடத்தி வந்தனர். இவை அவற்றில் சிறிய பகுதி மாத்திரமே. சகோதர மக்களிடையே வெறுப்புணர்வுகளை பரப்பி பிரித்து வைத்து என் நாட்டை இதுவரை அழிவுக்கு இட்டு சென்ற பொதுவான எதிரி யார் என்பதை இன்றைக்கு இந்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டுகொண்டுள்ளனர். எனவே அந்த அழிவுக்கு பொறுப்பேற்க வேண்டிய பொதுவான எதிரிக்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டு கொண்டு இருக்கின்றனர். அதனால்தான் இந்த நாட்டு மக்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்காக இன்று கொழும்புக்கு வரவில்லை. எதிர்காலத்திலும் மக்கள் கடந்த செப்டம்பர் 21 முடிவடைந்த தோல்வியுற்ற அரசியலின் தேவைகளுக்காக ஒன்று திரள மாட்டார்கள் என்பதை நினைவூட்டி இன்று விடைபெறுகிறோம்.